அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொதுக்கூட்டத்தில் ஊழலுக்கு நான் நெருப்பு மாதிரி என்றார் Kalaignar Karunanidhi. அண்மையில் பயிற்சி பெண் மருத்துவர் படுகொலைக்கு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதாக வீதியில் இறங்கி போராடினார் மேற்கு வங்க முதல்வர் Mamata Banerjee. அந்த வழியில் இப்போது மதுவுக்கு எதிராக தனது போர் புரணியை ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார் தமிழக முதல்வர் Mk Stalin. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் அணி சார்பில் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ஏற்பாடு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பங்கு வேண்டும். கூட்டணி குறித்தெல்லாம் கவலை இல்லை என அதன் தலைவர் Thirumavalavan அறைகூவல். இடையில் Arivalayam த்தில் இருந்து அழைப்பு. உள்ளே ஊமை குத்தாய் குத்தினார்களோ என்னவோ தெரியவில்லை. வெளியே வந்த Thirumavalavan ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மாநாட்டிற்கு திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும் பங்கேற்கிறார்கள். கூட்டணியில் எந்த பிளவும் இல்லை. மது மற்றும் ஏனைய போதைப் பொருட்களை ஒழிக்கவே இந்த மாநாடு. நாடு முழுக்க போதைப் பொருட்களை ஒழிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மதுவை ஒழிக்க வேண்டும் என வீராவேசமாக பேசிச் சென்ற Thirumavalavan ஏன் வெளியே வந்து மது மற்றும் ஏனைய போதைப் பொருட்களையும் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னார் என உங்களுக்கு சந்தேகம் எழலாம். மது மட்டுமா இங்கே தாராளமாக கிடைக்கிறது? கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கும் பஞ்சமில்லையே. இது திராவிட மாடல் அரசுக்கு தெரியாதா என்ன? அதனால் அதற்கும் சேர்த்து ஒழிப்பு மாநாடு நடத்த சொல்லி Thirumavalavan ஐ திமுக வற்புறுத்தி இருக்கலாம். பேசிய இடம் Arivalayam என்பதால் அவரால் திமிரி இழ முடியாமல் போயிருக்கலாம். இந்த மாநாட்டுக்கு திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனையும் அனுப்புவதற்கு பதில் ஜெகத் ரட்சகனையும் டி ஆர் பாலுவையும் அனுப்பியிருந்தால் மதுவின் தீமைகள் பற்றி மணிக்கணக்கில் குடிமகன்களுக்கு விளக்க வாய்ப்பு கிடைத்திருக்கும். கூடவே கனி மொழியையும் அனுப்பியிருந்தால் தமிழ்நாட்டில் எத்தனை விதவைகள் உள்ளனர், அவர்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உயர வேண்டும் என பாடம் நடத்தியிருப்பார். அது நடக்காதது Thirumavalavan உக்கு நஷ்டமே. அதெல்லாம் சரி, மாநாட்டுக்கு வரும் R S Bharathi Thirumavalavan M P ஆனது திமுக போட்ட பிச்சை என பேசாமல் இருக்க எல்லாம் வல்ல ஏக இறைவனை சிறுத்தை குட்டிகள் இப்போதே வேண்டிக் கொள்ளட்டும். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? நன்றி.